ஏ கூட இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்த ரிஷபத்தோட பயங்கர லக்கு, ஃப்ரெண்டாக கூட வச்சுக்கலாம், லக்கு ஆக்டிவேட் ஆகிடும்.
ஓ, ஏக்கு ஏ.
இல்லை டோட்டலாகவே இந்த ரிஷபத்துக்கு லைஃப் பார்ட்னர் ஏன்னு வராங்க, அவங்க என்ன பிளட் குரூப்பாக இருந்தாலும் ஏன்னு வராங்க அப்படின்னா லக் ஆக்டிவேட் ஆகிடும்.
ம். ஓ,
இது ஒரு ஃப்ரெண்டோ அது யாரை வேணாலும் இருக்கலாம். லக் இப்படி தான் வந்து கம்பெனிஸில் வைப்பாங்க. யாரை பக்கத்தில் வச்சுக்கிறது, யாருடைய வேவ்லென்த் செட் ஆகும், எல்லாமே பிளட் குரூப்ஸ் வச்சு தான் பண்ணுவாங்க. அப்போ இந்த ஏங்கிறது வந்து செட் ஆகிடும். பி கூடவே கூடாது,
பி கிட்ட சேர்க்கவே கூடாது.
பி போகவே கூடாது ரிஷபத்துக்கிட்ட. ஏன்னா பி வந்து சுத்தமாகவே மேட்ச் ஆகாது. சப்போஸ் பி குரூப்ல இருக்கவங்கள வந்து ரிஷபம் கல்யாணம் பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த பி அழுதுகிட்டே தான் இருக்கும். இல்லைன்னா ரிஷபத்தை அழுக வச்சிரும். மிஸ்மேட்ச் பயங்கரமாகும். இவங்க தாட் ப்ராசஸ் வேற, அவங்க தாட் ப்ராசஸ் வேற. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரிஷபத்தில் இருக்கவங்க வந்து ஏதோ ஒரு வேலையை அவங்க பாட்டுக்கு பார்த்துட்டு வேற ஏதோ பேசிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்கள தான் பேசுனாங்கன்னு நினச்சி இது பயங்கரமாக எமோஷனல் ஆகி, ஏன்னா இந்த பி பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். ஆல்ரெடி ரிஷபம் வந்து சைலண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, யாராவது எமோஷனலாக ரியாக்ட் பண்ணாங்கன்னா ஹேண்டிலே பண்ண தெரியாத ஒரு இது. ஸோ பி போச்சுன்னா சுத்தமாகவே செட் ஆகாது. ரிஷபத்துக்கு வந்து ஒரு லாயலாக இருக்கக்கூடிய ஒரு லைஃப் பார்ட்னர் தான் அவங்களுக்கு செட் ஆவாங்க. ஜஸ்ட் லைக் that ரொம்ப கேஷுவலாக யதார்த்தமாக பேசிட்டு ஒரு ஃப்ளோலேயே போகக்கூடியவங்க தான் இவங்களுக்கு செட் ஆவாங்க. பி வந்து ஃப்ளோவில் போக மாட்டாங்க.